ஏய் வாட்ஸ் அப் பையன், welcome back once again நண்பர்களே. இன்றைய கதையை நாம் விளக்கப் போகிறோம். உண்மையில் ஒரு கிராமத்தை பற்றியது. ஒரு குடும்பம் அதை கடந்து செல்லும்போது அவர்களுக்கு இது போன்ற சில சம்பவங்கள் நடக்கின்றன. முற்றிலும் அவர்களை உலுக்குகிறது. அதனால் கதையின் தொடக்கத்தில் அமெரிக்கா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 1945 மற்றும் 1962க்கு இடையில் ஆயிரக்கணக்கான அணுசக்தி சோதனைகளை நடத்தியது. எந்த பதிவும் இல்லாத இந்த இடத்தில் மற்றும் அதன் காரணமாக இங்கு வாழும் மக்களுக்குள் ஏதோ இருக்கிறது. இது போன்ற விஷயங்கள் காணத் தொடங்கின. எந்த ஒரு சாதாரண மனிதனிடமும் காணப்படவில்லை. இவை அனைத்தும் கதிர்வீச்சு காரணமாக இது நிகழ்கிறது. அமெரிக்கர்கள் பேசவே இல்லை. இந்த கிராமம் இருக்கும் கரடுமுரடான பகுதியின் நடுவில் உள்ளது. மிக குறைவான வசதிகள், மக்கள் மட்டுமே. அவர்கள் எப்படியோ தங்கள் உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள். இதற்கிடையில் ஒரு முதியவரை பார்க்கிறோம். எரிவாயு நிலையத்தில் வேலை செய்கிறார். அவன் ஒரு துப்பாக்கியுடன் ரூபி என்ற பெண்ணை தேடி, ஆனால் அவள் எங்கும் காணப்படவில்லை. அதனால் அவன் மீண்டும் வருகிறது. அப்போது வெளியே ஒரு பை கிடப்பதைக் கண்டார். அவர் உள்ளே செல்கிறார். ஆனால் இங்கே அவர் கத்துகிறார் மற்றும் கூறுகிறார், இனி யாரும் அவருக்கு உதவ மாட்டார்கள். நாங்கள் பார்க்கிறேயாம், அந்த பையில் நிறைய மதிப்புமிக்க பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தன. கொஞ்சம் பணமும் இருந்தது. ஆனால் அது யாருடையது என்று எங்களுக்கு தெரியாது. அந்த பெண் யார் என்று எங்களுக்கு தெரியாது. இரண்டு கேள்விகளுக்கும் சிறிது நேரத்தில் பதில் கிடைக்கும். சரி, அடுத்த காட்சியில் ஒரு குடும்பத்தை பார்க்கிறோம். இதில் கணவன் மனைவி 40வது பிறந்த நாளை கொண்டாட உள்ளனர். ஆண்டு விழா. அவருடன் அவரது குழந்தைகள் மற்றும் அவரது மூத்த மகளும் உள்ளனர். குடும்பமும் கூட. அவர்கள் அனைவரும் ஒரே எரிவாயு நிலையத்தில் நிற்கிறார்கள் மற்றும் எரிவாயு நிரப்பத் தொடங்கும். பின்னர் பழைய மனிதன் வந்து அவனிடம் கேட்கிறான், நீங்கள் அனைவரும் இங்கிருந்து இந்த சாலையில் எங்கு செல்கிறீர்கள்? சுற்றுலா பயணிகள் யாரும் வருவதில்லை. எனவே மனிதன் கூறுகிறார், நாங்கள் சான் டியாகோ செல்கிறோம் என்று. இந்த பாலைவனத்தை பார்த்து சிரிக்கிறார். இந்த பீகாரில் இந்த பாலைவனம் என்ன என்று கூறுகிறார். இதற்கிடையில் நாம் சிலவற்றை பார்க்கிறோம். அவரது லாரியில் அடையாளம் தெரியாத நபர் பிராந்தி ஒரு ஜாக்கெட்டை திருடித் தொடங்குகிறார். ஓடுகிறது. ஆனால் அவனுடைய நாய் அவனை பின்தொடர்கிறது. எரிவாயு நிலையத்தின் உள்ளே ஓடுகிறது. இப்போது பிராந்தியும் கூட அவனை பின்தொடர்கிறது. ஆனால் அவள் அங்கு பையை பார்க்கிறாள். அவள் இந்த மனிதன் சரியல்ல என்பதை புரிந்து கொள்கிறான். ஆனால் அப்போது முதியவர் அங்கு வந்து அவனை பார்த்து அவன் பார்த்ததை புரிந்து கொள்கிறான். சிறிது நேரம் கழித்து அவர் எரிவாயு நிலையத்திலிருந்து வெளியே செல்லும்போது முதியவர் பாபுக்கு ஒரு குறுக்கு வழியை கூறுகிறார், குறைந்த நேரத்தில் எடுக்கும் வழி. ஆனால் அவர் செய்வார், அவர்களை அங்கே அழைத்துச் செல்லுங்கள். அதை கேட்ட பிறகு அவர்களும் அவருடைய வார்த்தைகளை ஒப்புக்கொள்கிறார்கள் மற்றும் அந்த வழியில் செல்லுங்கள். எவ்வளவு விசித்திரமானது! யாரோ தெரியாத நபர் காட்டிய பாதையில். இப்போது இங்கே லாரியின் ஏசி என்று வைத்துக் கொள்வோம் உடைந்தது. ஆனால் பிராண்டியின் கணவர் டக் மற்றும் பாபி அதை சரி செய்ய முயன்றனர். ஆனால் பிராந்திக்கு இங்கு உடல்நிலை சரியில்லை. அவள் இந்த பயணத்திற்கு வர விரும்பவில்லை. ஆனால் வாத்தின் வற்புறுத்தலால் அவள் இங்கு வர வேண்டியதாயிற்று.
அதில் பாதை என்று ஜாலி கூறுகிறார். அவர்கள் செல்கின்றார்கள். அவை உண்மையில் வரைபடத்தில் இல்லை, தவறான பாதையில் வருகிறார்களா? இதற்கிடையில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் வருகிறார். அந்த பாதையில் ரகசியமாக சில ஆணிகளை வைக்கிறது. அவர்களின் கார் பஞ்சராகிறது மற்றும் திடீர் சமநிலை இழப்பு காரணமாக அவள் சென்று ஒரு கல்லில் மோதுகிறது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படாது. இப்போது பாப் வெளியே வரும்போது மற்றும் அவளை பார்க்கிறான். ஒருவேளை என்று அவன் நினைக்கிறான், வெப்பத்தின் காரணமாக காரின் டயர் வெடித்திருக்கலாம். இதற்கிடையில் அவர்களின் நாய்கள் மலையிலிருந்து ஓடத் தொடங்குகின்றன. அவர்கள் மிக உயர்ந்த, ஆனால் பாபி அடைய அவர்களை பின்தொடர்ந்து சென்று அங்கிருந்து அழைத்து வருகிறார். ஆனால் இந்த நேரத்தில் நாம் பார்க்கிறோம், யாரோ அவர்களை கண்காணிக்கிறார்கள் என்று. அவர் மிகவும் வித்தியாசமான ஆடைகளை அணிந்திருந்தார். உதவி கேட்க இங்கே படிகள். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக உள்ளது, இங்கே நெட்வொர்க் இல்லை. எனவே டக் மற்றும் பாப் முடிவு செய்கிறார்கள், பெறுவதற்கு வெவ்வேறு திசைகளில் செல்வார்கள் என்று உதவி மற்றும் அவர்கள் மூன்று பேரும் இந்த இடத்தில் தங்க. அனைவரும் அவரவர் கருத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனால்தான் போகும்போது பாபியிடம் துப்பாக்கியையும் கொடுக்கிறார். அதனால் எந்த மிருகமும் அவனை தாக்கினால் அவரை பாதுகாக்க முடியும். இதோ ஜாலி மேஜையை அமைத்தார். அனைவரும் மதிய உணவு சாப்பிடுகிறார்கள். அதன் பிறகு பிராண்டி கேட்டை திறக்கும்போது மீண்டும் அவனது நாய் ஒன்று. அவன் ஓடிப்போய் பாபி மீண்டும் அவரை பின்தொடர்கிறார். ஆனால் இது அவரை எளிதில் கண்டுபிடிக்க முடியாத நேரம். அவரை தேடி வெகு தூரம் வந்திருந்தார். இதற்கிடையில் அவரது கண்கள் ஏதோ ஒரு திசையில் சென்று கொண்டிருந்த இரத்தத்தின் மீது விழுந்தன. அவனை துரத்துகிறான். மேலும் அவர் அவரது சொந்த நாயின் இறந்த உடலை பார்க்கிறார். யாரோ அவரை மிகவும் கொடூரமான முறையில் கொன்றனர். அவன் இறந்துவிட்டதைக் கண்டு மிகவும் பயப்படுகிறான். பின்னர் ஓடத் தொடங்குகிறது. அவரது கால் ஒரு கல்லில் மோதியது விட்டு செல்கிறது. அவர் ஒரு பள்ளத்தில் விழுகிறார். அதன் காரணமாக அவர் ஆகிறார் மயக்கம். சிறிது நேரம் கழித்து சிவப்பு நிற உடை அணிந்த